ஓ தீபக், எங்கள் எதிர்பார்ப்புகளை நீ பொய்யாக்கிவிட்டாய். சுய ஒருமைப்பாடு. ஒருவருக்கு தனிப்பட்ட சுயம் மற்றும் பொது சுயம் என இரண்டு வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. மல்டிபிள் பர்சனாலிட்டிஸ். நீ இருளில் அல்லது தனிப்பட்ட செய்திகளில் இருப்பது போலவே ஓப்ராவின் மேடையிலும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். செய்திகளில் இருக்கும் சோப்ரா—காதல் வயப்பட்டு புறம் பார்த்து சுரண்டலை ஏளனமாகப் பேசுபவர் மன அமைதி மற்றும் கருணையை விற்பனை செய்யும் சோப்ராவிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவராக இருக்கிறார். ஒரு ஆசிரியரிடம் இந்த இரட்டைத்தன்மை இருப்பது என்பது மிகப்பெரிய எச்சரிக்கை சமிக்ஞையாகும். 2 நாள் விபஸ்ஸனா தியான பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். ஆன்மீகம் என்றால் என்ன என்று கண்டு அறியுங்கள். நன்றி.